இந்த ஸ்ரீகுட்டி லீவ் விட்டதும் போச்சுங்க, எல்லாத்தையும் உடச்சி வச்சுட்டான். போய் போய் என்னமோ கிரைண்டர் கிட்ட என்னமோ பண்ணிட்டு இருக்கான்னு
எல்லாம் உடஞ்சி போச்சு.
வேண்டாம்.
பார்த்தா கிரைண்டரில் ரிவர்ஸில் சுற்றி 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 பிச்சு வச்சுட்டான். ஓடிட்டு இருந்தது தான், இருந்தாலும் பழசாயிடுச்சு.
இதுக்கு என்ன திம்பு?
ஓ திடீர்னு நமக்கு இப்போ தேவைக்கு இல்லை பார்த்தீங்களா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரின்னு பார்த்தோம். சரி இந்த கை மட்டும்தான் மாற்ற வேண்டியது இருந்தது.
ம், மாட்டு.
சரின்னு கொண்டு போய் கையை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். கை கிடைக்கல. இருந்தாலும் ரெண்டு மூணு கடையில் தொலாவி பார்த்து வாங்கிட்டு வந்தேன்.
இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறோம்.
அப்படி இந்த பையன் பிச்சு வச்சுட்டு நான் ஒன்றுமே பண்ணலாமான்னு டைலாக் மட்டும் விடுவார் இந்த ஸ்ரீகுட்டி.
பாரு, நீ பண்ண வேலை என்னென்ன பண்ணி வச்சுக்குன்னு பாரு. கொஞ்சம் நஞ்சம் இல்லாம அதையும் பிச்சு இதையும் பிச்சு. இந்தா அந்த பக்கம் போடு.
இது வேணுமா?
அதெல்லாம் வேண்டாம்மா.
இது துடுப்பு துடுப்பேரி இருக்குது, பிஞ்சு பிஞ்சு வருது.
ஆமா ஆமா,
வேண்டாம்.
செட்டுன்னு
ஆகும். இன்னும் இறக்கு, இன்னும் இறக்காதையே. நீ கொஞ்சம் மேலே தூக்கு.
எப்படி வரும்னு தெரியல.
இப்படி நிற்கும், இப்படி தான் நிற்கும். ஆ ஆ இன்னும் உள்ள தள்ளணும், உள்ள தள்ளணும்.
அப்புறம் மாவு ஆட்டிக்குவோம்.
சரியா?
ஆ ஆ கொஞ்சம் தூணு கேப் பண்ணும் போதும்.
சரியா?
தூணு கேப் பண்ணும், டைட் பண்ணிக்கணும்.
டைட் வா.
இந்த ஸ்ரீ பையனோட வேலை சரியான வேலை. நல்லா பிச்சு வச்சு மாவாட்டுறக்கெல்லாம் பண்ணிட்டு இந்த கிரைண்டர் வாங்க முடியுமா?
மாவாட்டுறதுக்கு இல்லாமல் மாவாட்டு வாங்கினாலும் சரி வர்றதில்லை போல.
பார், மூடி பாடுறா. இன்னும் உள்ள தள்ளு, உள்ள தள்ளு. ஆ
ம்
எதில் அதை டைட் பண்ணு.
ம்
செக் பண்ணிடுவோமா? ம், கரெக்டாக இருக்கு. ம், ஓகே. ஆட்டும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதுவும் மிக்சர் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணணும் கரெக்ட்.
ஆட்டும் போது பார்த்துக்கலாம்.